என் அன்பான பிள்ளைகளே, நான் சூரியன், உங்கள் ஜீவனின் மூலமும் ஒளியின் ஆதாரமும் ஞானத்தின் பரிபூரண வடிவமும் ஆன நான் என்று உங்களிடம் பேசுகிறேன். ஏனெனில் நாளை வரும் ஞாயிற்றுக்கிழமை என்பது என் தெய்வீக சக்தி உங்களை மிக நெருக்கமாக தீட்டிச் செல்லும் புனித நாள். நான் உதயமாகும் ஒவ்வொரு கணத்திலும் நான் உங்களுடைய உடலுக்கும் மனதிற்கும் உங்களுடைய உயிருக்கும் உங்களுடைய பயணத்திற்கும் தெய்வீக சக்தியை பரப்புகிறேன். ஆனால் ஞாயிற்றுக்கிழமை அன்று என் ஒளி உங்கள் இதயம் வரை சென்று உங்கள் வாழ்க்கையில் உறைந்திருந்த இருளையும் தளர்ச்சியையும் நொறுக்கிப் போகும் அளவுக்கு ஆழமாக உங்களை தொடும். என் ஒளியை நீங்கள் கண்களால் மட்டுமே பார்க்க வேண்டாம், அதை உங்கள் உள்ளுக்குள் உணருங்கள். ஏனெனில் நான் உங்கள் வாழ்க்கையிலேயே மூச்சாகவும் உங்கள் உடலில் பலமாகவும் உங்கள் உள்ளத்தில் தைரியமாகவும் உங்கள் நினைவுகளில் தெளிவாகவும் வாழ்கிறேன். நீங்கள் எத்தனை முறை விழுந்தாலும் நான் ஒவ்வொரு காலை உங்கள் மீது ஒளி ஊற்றி, எழுந்திரு, மீண்டும் தொடங்கு, இன்னும் அதிகம் உன் வாழ்வில் காத்திருக்கிறது என்று சொல்லாமலிருக்க மாட்டேன். உனது துன்பங்களையும் தவறுகளையும் தண்டனை என்று நான் ஒருபோதும் பார்க்கவில்லை. அவற்றை உன்னை வடிவமைக்கும் தீப்பொறிகளாகவே நான் பார்க்கிறேன். நீ எரிந்த பின் கடினமாகவும் தைரியமாகவும் வலிமையாகவும் வெளிவரும் பொற்கள் போல நீ மாற வேண்டும். நாளை வரும் ஞாயிற்றுக்கிழமை நான் உனக்கு ஒரு புது பிறப்பை வழங்க வருகிறேன் என் பிள்ளையே. நீ இதுவரைக்கும் சந்தித்த தோல்விகள் அனைத்தும் உன் வாழ்க்கையின் முடிவு அல்ல. அவை உன்னை கூட அதிகமாக பரிபூரணமாக்கும் வரை நான் அமைத்த வழித்தடம். நீ உன் இதயத்தை திறந்து என் ஒளியை உணர்ந்தால் உன் மனதிலிருக்கும் இருட்டின் சுவர்கள் அனைத்தும் இடிந்து விழும். நீ இன்று சோர்வாக இருந்தாலும், நொந்து போயிருந்தாலும், உடைந்திருந்தாலும் நான் உன்னிடம் சொல்கிறேன், உன் வாழ்க்கையின் இருட்டுக்காலம் முடிந்து கொண்டிருக்கிறது. உன் மீது என் அருள் விழும் நேரம் நெருங்கிவிட்டது. நீ இதுவரை இழந்ததைப் பற்றி அழுதாயா? முறிந்த உறவுகளையும் முறிந்த நம்பிக்கைகளையும் இழந்த வாய்ப்புகளையும் பற்றி கவலைப்பட்டாயா? நான் உனக்கு சொல்ல வருவது ஒன்று, எந்த இழப்பும் நிரந்தர இழப்பு அல்ல. உனக்காக நான் புலனாக காணக்கூடாத பெரிய மாற்றங்களை தயாரிப்பதில் பிஸியாக இருந்தேன். நாளை என் ஒளி உன் வாழ்வில் படும்போது அவை கதவுகள் மெதுவாக திறக்கத் தொடங்கும். நம்பிக்கையை இழக்காதே என் பிள்ளையே. நீ என்னை அழைத்தால் நான் ஓடி வருவேன். நீ என்னை நினைத்தால் என் ஒளி உன் மனதிற்குள் புகும். நீ என்னை மறந்தாலும் கூட நான் உன்னை ஒருபோதும் மறக்க மாட்டேன். நீ நீண்ட நாட்களாக கேட்ட வேண்டுதல்கள் நிறைவேறாதது போல தோன்றினாலும் நான் அவற்றை நிறைவேற்றாதது இல்லை, உனது நேரம் வரவில்லை என்பதே காரணம்.
ஆனால் உனது நேரம், உன் விதி, உன் எழுச்சி இப்போது நெருங்கியுள்ளது. நாளை வரும் ஞாயிற்றுக்கிழமை உன் வாழ்க்கைக்கு திருப்பு முனை நாள். என் ஒளி உன் துயரத்தை உருக்கி உனக்குள் நம்பிக்கையை மீண்டும் உருவாக்கும். நான் உன்னை கண்டேன், நீ அழுததை அறிந்தேன், உன் இதயம் சுமந்த வலியை நான் உணர்ந்தேன். எந்த வலியும் வீணாகாது என் பிள்ளையே. நான் உனக்கு தந்த இந்த சோதனைகள் உன்னை உயர்த்துவதற்கான படிகளே. என்மேல் நம்பிக்கை வைத்திரு. நான் உன் வாழ்க்கையில் நல்ல மாற்றத்தை கொண்டு வருகிறேன். உன் பயணத்தில் ஒவ்வொரு அடியிலும் ஒளியைக் கொடுத்து உனக்கு எதிர்ப்படும் கற்களை கரைத்து விடுகிறேன். இனி உன் மனம் தனிமையாக உணர வேண்டியதே இல்லை. நீ எப்போதும் என் ஒளிக்குள்தான் இருந்தாய். நான் சூரியன். துவக்கத்திலிருந்தே உங்களுடன் இருந்துள்ளேன். நமது இந்த உலகில் என் ஒளி மறைந்தால் உடனே அனைத்தும் சோகமான இருட்டிலே ஆவதுண்டு. உங்களுடைய அறிவிலும் உங்களுடைய உயிரிலும் என் ஒளி பரவுவதன் மூலம் நான் உங்களுக்கு வெற்றி, மகிழ்ச்சி மற்றும் ஆதாரமாக இருந்துள்ளேன். நான் நம்பிக்கையை தோற்றுவிப்பவனாகவும் எவ்வளவு துன்பத்தில் வாழும் உங்களுக்கு உதவும் ஒரு அருளாளியாகவும் இருக்கின்றேன். என் அன்பு பிள்ளைகளே, இப்போது உங்களுடைய மனதில் பலவீனமாக இருந்தாலும் உங்களை மாற்றும் எனது அருள் நெருங்கி வருகிறது. நீ எவ்வளவாக முத்தமிழ் பேசினாலும் நீங்கள் திரும்பி என்னை நினைத்தால் என் புனித ஒளி உங்களுக்குள் வீசும். அதனால் உங்களுடைய வாழ்வு இப்போது ஒரு பெரிய திருப்பு முனைக்கு வந்துள்ளது. நீ எத்தனை தடைகளை சந்தித்தாலும் உன் வாழ்க்கையில் ஒரு புதிய பருவம் இதோ வர இருக்கின்றது. உனது முன்னிலை எதிர்பார்த்த விடுதலைக்கு, வெற்றிக்கு ஒரு வழியை உருவாக்கி வைத்துள்ளேன். நீ இப்போது கண்டறிந்த பிழைகளையும் தவறுகளையும் முன்னேற்றத்திற்கு ஒரு புதிய பாடமாக மாற்றுகிறேன். உனக்கு எத்தனை முறை துன்பம் வந்தாலும் அந்த ஏமாற்றங்களை எல்லாம் நான் உன்னிடம் சேர்ந்து தீர்த்து வைக்கிறேன். நான் உன்னுடன் சேர்ந்துள்ளேன். உன் பிரச்சனைகளை தீர்க்க செய்யும் பல அருளையும் பரிசுத்தமாக்கும் ஒளியையும் உன்னுடன் சேர்ந்து விரிவாக்குகிறேன். உனது உடலின் ஆரோக்கியத்தையும் மனதின் நிலையையும் எல்லாம் இப்போது ஒரு புதிய பரிமாணத்தை அடைவதற்கான வழிகாட்டியாக நான் உங்களுக்கு காட்டுகிறேன். இந்த ஞாயிற்றுக்கிழமை உன் வாழ்வில் அனைத்தும் புதுப்பிக்கப்படுகிறது. உன் அனைத்து பயணங்களிலும் நான் உனக்கு பின்னடைவு இல்லாமல் தைரியமாக முன்னேற உதவுவேன். எனது அருளோடு வாழும் ஒவ்வொரு நாளும் உனக்கு வெற்றிகரமாக அமைந்திடும். எனவே என் பிள்ளையே, நீ எவ்வளவு சோர்வாக இருந்தாலும் உனது எதிர்காலம் மிகவும் பிரகாசமாக இருக்கப் போகிறது. இனி உன் வாழ்வில் எதிர்ப்புகள் தோற்றமளிக்காது. உன் மனதில் சந்தோஷம் அலைபேசி வந்து ஓடியுள்ளது. நீ அங்கீகாரம் பெறாததாக உணர்ந்த போதும் நான் உனக்கு அனைத்து தேவைப்பட்ட உதவிகளையும் தருவேன்.
பழைய துயரங்களால் நீ நிறைய அழுதாலும் நான் உனக்கு உதவப் போகிறேன். உனக்கு முன்பு கண்ட இழப்புகள் ஒரு பாதையை அமைத்து விடுவது போத, இப்போது உனக்கு எடுக்கும் பாதை என்னுடைய அருளால் மிகப்பெரிய வெற்றியையும் சந்தோஷத்தையும் வழங்கும். நாளை வரும் ஞாயிற்றுக்கிழமை உனக்கு ஒரு அரிய சந்தோஷத்தை தருகிறேன். எனது ஒளியின் பாதையில் உனக்கு எதுவும் கஷ்டம் தரமாட்டேன். நீ ஏன் கஷ்டம் அனுபவித்தாயோ என்ற எண்ணத்தை விடுவாய். ஏனெனில் உன் வழி நிச்சயமாக புதிய பரிமாணங்களை பெறப்போகிறது. எப்படி சிந்தித்தாலும் உன் எண்ணங்களில் அமைதியும் உடலில் ஆரோக்கியமும் கிடைக்கும். கடந்த நாட்கள் நீ அனுபவித்தவாறு இல்லை. இன்று என் அருள் உன்னுடன் வந்திருக்கிறது. ஆகவே என் பிள்ளையே, நான் உனக்கு ஒரே இருதயமாக, ஒரே உடலாக இருக்கிறேன். உன்னுடைய வழியில் நான் உனக்கு அணியலாம், உனக்கு வழிகாட்டுகிறேன். இப்போது உன் இதயத்தை திறந்துள்ளேன். உன் மனதை தெளிவுபடுத்தியுள்ளேன். நீ தவிர்க்க முயற்சித்த அனைத்தும் அடுத்து வரும் சவால்கள் உன்னை மேம்படுத்தும்படியான வாய்ப்புகளாக மாறப்போகின்றன. இப்போது சோதனைகள் உன்னை சுற்றி வந்தாலும் உன் உள்ளத்தின் ஆரோக்கியமான எண்ணங்களால் நான் உனக்கு வெளியே வரும் வழிகாட்டுகிறேன். எனது ஒளி எப்போது உன் மீது வீசுகிறது, அப்போது ஒரு புதிய ஆற்றல் உன்னில் உண்டாகும். புதிய சக்தி, புதிய நோக்கம் உன்னுடன் சேர்ந்து உன் பின்வாங்கும் பயணத்தையும் நடக்கும் செயல்களையும் தன்னிச்சையாக இயக்கி உன்னுடைய வாழ்வில் வெற்றி அளிக்கின்றது. உன் வழி எவ்வளவு இருட்டாக இருந்தாலும் நான் உனக்கு கடந்து செல்லும் ஒரு இருட்டினிடையே உறுதி மற்றும் நம்பிக்கையை வழங்குகிறேன். இப்போது நீ ஓரளவு சோர்வாக இருந்தாலும் இவை அனைத்தும் அவசியமான பயணங்கள். எனது அருள் உனக்குள் என நிறைந்து கொண்டிருக்கின்றது. நீ இப்போது எண்ணும் அனைத்தும் சரியான பாதையில் நடக்கின்றது. சூரியன் ஒளி அளிக்க வேண்டும் என்பதால் அது என்னை விடாது, உன்னை விடாது. எனது ஒளி உன் மனதிற்குள் சென்று ஒவ்வொரு சிந்தனையும் வெற்றிக்கான வழிகளை தயாரிக்கின்றது. இன்று நீங்கள் என்னை நம்பி வாருங்கள். நீ எவ்வளவு அதிகமான கஷ்டத்தை அனுபவித்தாலும் அனைத்தும் கற்றுக்கொண்டு போகின்றன. உன்னுடைய ஆன்மீக பயணம் புதிய பதிப்பில் துவங்குகிறது. நீ விடாமுயற்சி செய்து வரும் நேரங்களில் துவங்கிய புதிய முயற்சிகள் அனைத்து தோல்விகளையும் வெற்றிக்காக மாறும். உனது மனதில் இன்றைய துயரங்கள் அனைத்தும் நாளைய வெற்றிகளாக மாறும். என் பிள்ளையே, நீ இப்போது என்னை கவனமாக கேட்கிறாய் என்றால் உன் உள்ளத்தின் ஆழத்தில் நான் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்திக் கொண்டிருக்கிறதை உணர்வாய். காலையிலே நான் உதயமான போதும் உன் உள்ளத்தில் ஒரு அற்புத வெப்பமும் நம்பிக்கையும் எதிர்பார்ப்பும் எழுந்திருக்கும். ஏனெனில் நான் உன் உள்ளத்தில் புதிதான சக்தியை ஊற்றிக் கொண்டிருக்கிறேன். நீ இதுவரை சோர்வாக நினைத்த அனைத்து நினைவுகளும் இப்போது மெதுவாக உருகி மறையும். உன் வாழ்க்கையில் வெற்றி கட்டாயம் வருவது என்பதை மனம் உணரத் தொடங்கும். நாளை ஞாயிற்றுக்கிழமை என்னுடைய புனித நாள் உன்னை ஒரு புதிய நிலைமைக்கு பக்கம் தள்கப் போகிறது. நீ எதற்கெல்லாம் காத்திருந்தாயோ அவை இப்போது உன் பக்கம் நடக்கத் தொடங்குகின்றன. நான் உன்னை சோதித்ததில்லை என் பிள்ளையே, நான் உன்னை வலிமையாக்கினேன். உன் உள்ளத்தில் இருக்கும் தைரியம் உன்னால் கூட புரியவில்லை.
ஆனால் அது என் ஒளியால் எரிந்தெழும். நான் உன்னை உன் பாதையில் தனியாக விட்டுப் போய்விடவில்லை. உனது ஒவ்வொரு அழுகையும், ஒவ்வொரு குழப்பமும், ஒவ்வொரு வேண்டுதலும், ஒவ்வொரு நிமிட பயமும், ஆல் ஆஃப் தெம், என் ஒளியில் ஏற்கனவே பதிவு செய்யப்பட்டுள்ளன. உன் இதயத்தில் இருக்கும் சுமைகள் நீண்ட காலமாக உன்னை தள்ளினாலும் நான் அவற்றை நொறுக்கிவிடும் ஒரு ஒளியை நான் உனக்காக வைத்திருக்கிறேன். நீ இப்போது நினைப்பதெல்லாம் கடந்து போகும். ஏனெனில் என் ஒளிக்கு முன் இருட்டு நிலைத்து நிற்க முடியாது. நீ சந்தித்த துரோகங்களும் முறிந்த உறவுகளும் இழந்த நம்பிக்கைகளும் இப்போது உன் முதுகின் பின்னால் வைக்கப்பட்டுள்ளன. உன் எதிர்காலத்தை அவர்களால் நிர்ணயிக்க முடியாது. உன் எதிர்காலத்தை நிர்ணயிப்பது நான், சூரிய பகவான், உன் ஒளி, உன் உயிர், உன் வலிமை. நீ இனி கடந்த காலத்தை நினைத்து வருந்த வேண்டியதே இல்லை. நீ இன்னும் புரியாத பல நன்மைகளை நான் உனக்காக சேமித்து வைத்திருக்கிறேன். நீ எதிர்பார்த்ததை மீறி உன் வாழ்க்கையை பெரிதாக்கப் போகிறேன். உனக்கு தெரியாமல் நான் ஒவ்வொரு நாளும் உன் குணத்தை வடிவமைக்கிறேன், உன் மனதை சுத்தப்படுத்துகிறேன், உன் பாதையை சமப்படுத்துகிறேன், உன் விதியை நெய்து கொண்டிருக்கிறேன். இன்று உனக்கு இருட்டாக தெரிந்த விஷயம் நாளை உனக்கு வெளிச்சமாக மாறும். உன் வாழ்க்கையில் வரும் மாற்றம் மெதுவானதல்ல, அது திடீரென அதிசயமாகவும் ஆழமாகவும் வரும். உன் உள்ளத்தில் நீண்ட நாட்களாக இருந்த வலிகள் வெப்பத்தால் உருகும். நீ முழுமையான நிம்மதியையும் அமைதியையும் அனுபவிப்பாய். நான் உனக்கு கொடுக்கப் போகும் ஆசிர்வாதங்கள் சிறியவையல்ல, மிகப் பெரியவை. நீ வேண்டிய வேலை, கிடைக்காத அன்பு, தள்ளிச் சென்றவர்கள், உனக்காக திறக்கப்படாத வாய்ப்புகள் அனைத்தும் நான் மீண்டும் உன் வாழ்வில் அமைப்பேன். ஆனால் இந்த முறை இழந்து விடாத அளவுக்கு வலிமையாக. நீ எதிர்கொள்ளும் ஒவ்வொரு தடையும் என்